இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. இந்த வீடியோ முழுக்க முழுக்க வித்தியாசமாக இருக்க போது. இது வரைக்கும் நம்ம வீடியோ தொகுத்ததிலே இதுதான் பார்த்தீங்கன்னா முழுவதும் மாறுபட்டதாக இருக்க போது. அதனால் முழுவதும் ஸ்கிப் பண்ணாத பாருங்கள். அப்படி என்ன வேறுபட்டதாக இருக்க போகுது அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. அறிவாலய அரசுக்கு ஆப்பு வைக்கக்கூடிய வீடியோக்கள் இணையதளத்தில் வைரலாகி கொண்டிருக்கிறது. அந்த வீடியோக்களுடைய தொகுப்பை தான் நாம் இங்கே விரிவாக தர போகிறோங்க. முதல் வீடியோ பாருங்களேன். இது முதல்வர் அவர்கள் திருப்பத்தூரில் ரோட் ஷோ போன வீடியோ. இதை ஏன்பா நீ தந்திருக்கிற? இதை ஒளிபரப்பு பண்ணுறதுக்கு தான் ஏகப்பட்ட ஊடகங்கள் இருக்கிறது. அவங்களுக்கு கோடிக்கணக்கான ரூபாய் செலவழிக்கப்படுகிறது. முதல்வரை ஆதரிக்கக்கூடியவங்க, திராவிட மாடல் ஆட்சிக்கு சப்போர்ட்டாக இருக்கக்கூடிய மக்களை காட்டுறதுக்காக பேராதரவு பெற்ற ஒரே கட்சி திமுக தான் என்று ஸ்டிக்கர் ஓட்டுவதற்காக இந்த நடைப்பயணத்தை முதல்வர் மேற்கொள்வதும், அமைச்சர் பெருமக்கள் கோடி கோடியாக செலவு செய்து கூட்டங்களை கூட்டுவதும், இடையில கலை நிகழ்ச்சி என்று சொல்லிட்டு திமுக கொண்டு வந்த திட்டங்கள் மூலம் பயனடைந்தவர்கள் சொல்லிட்டு ஸ்டிக்கர் ஒட்டுகின்ற காட்சிகளைத்தான் எல்லா டிவியும் காட்டுறாங்களே. ஏன் நீ இந்த வீடியோவை இப்போது எங்களுக்கு காட்டுற? திமுகவுக்கு துதி பாடுறதுக்கு ஏகப்பட்டவர் இருக்கின்ற பொழுது நீயும் முதல்வருடைய ரோட் ஷோ நிகழ்வை எங்களுக்கு காட்டி நீயும் துதிப்பாட ஆரம்பிச்சிட்டியோ அப்படின்னு நினைக்க வேண்டாம். இந்த வீடியோவை எதற்காக தந்தேன்னு கேட்டீங்கன்னா, முதல்வரை ஏமாற்றக்கூடிய அமைச்சருடைய கேவலமான செயலை சொல்வதற்காகத்தான் இந்த வீடியோவை உங்ககிட்ட நான் கொண்டு வந்து சேர்க்கின்றேன். ஏன்னா இது உண்மையான நிலை அல்ல. தமிழகத்தில் இணையதளத்தை போய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அவலங்கள் அரங்கேறுகிறது அப்படின்ற விஷயமானது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் கூடுகின்ற கூட்டத்தை பார்த்து நம்ம முதல்வர் புலகாங்கிதம் அடைந்திருப்பார். திமுக தான் நிரந்தரமாக ஆட்சியில் இருக்க போது, நாம தான் நிரந்தரமான முதல்வராக இருக்க போகின்றோம். எதிராளிக்கு மக்களே இல்லை போல இருக்குது. எல்லா எதிர்கட்சிகளும் அழிஞ்சிட்டாங்க போல இருக்கிறது. திராவிட மாடல் ஆட்சியில் சாதனைகள் பல செஞ்சுருக்கிறோம். அந்த சாதனையை பார்த்தும் பயன் பெற்றும் மக்கள் நம்மளை வரவேற்பதற்காக சாரசேரையாக வந்திருக்காங்க. இவ்வளோ கூட்டமா, இவ்வளோ பேரன்பா, நம்மக்கிட்ட கை கொடுக்கின்றார்களே, நட்பை பரிமாறிக்கொள்கின்றார்களே, மகிழ்ச்சியை வெளிப்படுத்துகின்றார்களே. ஆடா, இந்த மக்களுடைய முகத்தில் கவலையே இல்லையே. இதுதான் தமிழ்நாடு போல் இருக்குது. இந்த ஆட்சி இப்படியே தான் தொடரணும் போல் இருக்குது. எந்தவித அவலங்களும் இல்லை, எந்த விதமான புறக்கணிப்புகளும் இல்லை, எந்த விதமான எதிர்பார்ப்பும் மக்களுக்கு இல்லை போல் இருக்குது. இந்த ஆட்சியில் எல்லா எதிர்பார்ப்புகளும் நிறைவேறிவிட்டது போல் இருக்கிறது. நாம கூட்டணி இல்லைனா கூட வெற்றி பெற்றுவிடும் போல் இருக்குது அப்படின்னு இந்த கூட்டத்தை பார்த்து நம்ம முதல்வர் பார்த்தீங்கன்னா புலகாங்கிதம் அடைந்தார்னா நிச்சயமாக மண்ணை கவ்வாறு. ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கிறது. ஆனால் ஒரே ஒரு ஆறுதல் என்ன தெரியுமா? அமைச்சர் பெருமக்கள் முதல்வர் ரோட் ஷோ நடத்துகின்ற போது கோடி கோடியாக கொட்டி மக்களை ரோட்டில் கொண்டு வந்து நிறுத்துகின்றார்கள்.
அதனால் ஒரு வருமானம் பார்க்குறாங்க நம்ம மக்கள். அட கையில் அவங்களுக்கு காசு இல்லைங்க. முதல்வர் அடிக்கடி இந்த மாதிரி பல மாவட்டங்களுக்கு போகணும், பல ஊர்களுக்கு போகணும், பல ரோட் ஷோ நடத்தணும். அப்போ தான் மக்களை பொறுத்த வரைக்கும் கொள்ளை அடித்து வச்சிருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சமேனும் அதில் எடுத்து மக்களுக்கு கொடுத்து, முதல்வர் அப்பா கட்சியை நல்லா வளர்த்து வச்சுக்கிறான்டா டே, இவன் நம்ம பகுதியில் இவன் மாவட்ட செயலாளராக போட்டதும் அமைச்சராக போட்டதும் எம்பியாக ஆக்குனதும் சட்டமன்ற உறுப்பினராக ஆக்குனதும் இந்த பகுதியில் கட்சியை செம்மையாக வளர்த்து வச்சிருக்கான்டா பாடுறா, நம்மளை பார்ப்பதுக்கு எவ்வளோ பேர் வந்திருக்கிறாங்க, அதுலேயும் கட்சிக்காரனை பொறுத்த வரைக்கும் கொடியை பிடிச்சிக்கிட்டு எவ்வளோ ஆரவாரமாக இருக்கிறான், இவங்க தான்பா எல்லோருக்குமான முன்னுதாரணமானவர்கள்ப்பா அப்படின்னு இந்த கூட்டத்தை பார்த்த உடனே முதல்வர் நினைப்பார் என்பதற்காக கையில் காசு இருக்கோ இல்லையோ கடன் வாங்கியாவது வந்து பார்த்தீங்கன்னா பெரும் கூட்டத்தை கூட்டி காட்டுகின்றார்கள். இது இப்போது மட்டும் நடக்கலை. நம்ம முதல்வருக்கு கடந்த காலங்கள் நினைவு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், நிச்சயமாக இந்த கூட்டத்தை கண்டெல்லாம் மகிழ்ச்சி அடைய மாட்டார், பேர் ஆரவாரம் கொள்ள மாட்டார், என் எதிரே எதிரியே இல்லை என்று நினைக்க மாட்டார். இந்த மாதிரி கூட்டங்களை பொறுத்த வரைக்கும் ஒன்று பார்ப்பதற்காக வருவாங்க, இல்லைனா காசுக்காக வருவாங்க. எனக்கு தெரிஞ்சு சினிமாக்காரனை பார்ப்பதற்காக வருவாங்க, அரசியலில் இருக்கிறவங்களை காசுக்காக பார்க்க வருவாங்க. அதனால இது காசு கொடுத்து கூட்டப்பட்ட கூட்டம், இது ஒன்றும் முருகன் மாநாட்டுக்காக ஒன்று திரண்ட தன்னார்வலர் கூட்டம் அல்ல, முருகனுக்காக வந்த கூட்டம் இல்லை அப்படின்னு முதல்வர் நினைச்சுக்கணும். வடிவேலை பார்ப்பதற்காக வந்த கூட்டத்தை விட இந்த கூட்டம் ரொம்ப அதிகம் கிடையாது. அதனால கூட்டம் கூடுவதனாலே நல்லாட்சி செய்வதாகவும், கூட்டம் கூடுவதனாலே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த முறை ஆட்சிக்கு வந்துடுவோம் அப்படின்னு நினைப்பதெல்லாம் முதல்வர் தன்னைத்தானே வந்து ஏமாற்றிக் கொள்வதற்காக மட்டும்தான். இப்படி பெரும் கூட்டம் கூடுதுன்னா ஒருங்கிணைக்கப்படும் தமிழகம் என்ற திட்டத்தை எதற்காக திமுக நடைமுறைப்படுத்தணும்? அது என்ன ஒருங்கிணைக்கப்படுகின்ற தமிழகம் அப்படின்னு சொல்லுகின்ற போது ஒரு குடையின் கீழ் தமிழகம் அப்படின்னு மாற்ற போறாங்களாம். ஒவ்வொரு ஊர்லையும் 30% திமுகவுக்கு வாக்கு இருக்கணுமா. அதனால திராவிட மாடல் ஆட்சியினுடைய சாதனைகளை எல்லாம் சொல்லி ஒவ்வொரு ஊர்ல இருக்கக்கூடிய வாக்காளர்ல 30% பேரை திமுகவில் சேர்க்க போறாங்களாம். ஜூலை 1ஆம் தேதியிலிருந்து இந்த திட்டமானது தொடங்க போகுதாம். இனி எந்த ஊருக்கு போனாலும் சரி இருக்கின்ற மக்கள்ல 30% பேர் வந்து பார்த்தீங்கன்னா திமுக காரனாக தான் இருப்பாங்களாம். இப்போ அந்த மாதிரி கிடையாதான். 30% பேர் திமுக காரனே இருக்கிறான்னா கூட்டணிக்கு எவ்வளோ பலம் இருக்கும்? அப்புறம் காசுக்கு ஓட்டு போகிறவன் எத்தனை பேர் இருப்பான்? அப்புறம் பொதுமக்கள் எத்தனை பேர் இருப்பாங்க திமுகவுடைய நலத்திட்டங்களை பெற்று? ஸோ அதனால் திமுக பொறுத்த வரைக்கும் ஒரு ஊரில் 70% வாக்குகளை இவங்களே பெற்று விடுவார்கள். கட்சிக்காரன் மட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா 30% பேரை வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்தணுமா, அதற்கான திட்டத்தை வந்து செயல்படுத்தணுமா. ஆனால் இவ்வளோ கூட்டம் வருகின்ற போது ஒற்றை தலைமையில் தமிழகம், ஒருங்கிணைக்கப்படுகின்ற தமிழகம் அப்படின்னு சொல்லிட்டு திமுகவில் அத்தனை பேர் எதற்காக சேர்க்கணும்? நமக்கு ஒன்றுமே புரியலையே.
ஒன்று மட்டும் நல்லா தெரியுது, திமுக கூடாரமானது காலி. அதனால தான் ஒருங்கிணைக்கப்படுகின்றது தமிழகம். ஒரு ஊரில் 30% பேர் திமுக இருக்கணும். இறங்கி வேலையை பாருங்க, மிஸ்கால் கொடுத்து சேருங்க, இல்லை நேரடியாக நம்ம நலத்திட்டங்களை சொல்லி அதற்கு பிறகு கட்சியில் சேருங்க அப்படின்னு முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா உத்தரவிட்டு இருக்கின்றார். ஆனால் அந்த ரோட் ஷோ ஆனது திராவிட மாடல் ஆட்சியினுடைய உண்மை நிலையை வெளிப்படுத்தலை. ஆனால் உண்மை நிலையை வெளிப்படுத்துகின்ற காணொலியை நான் தரேன், நீங்கள் பாருங்க. ஆனால் கோயிலில் குத்தாட்டம் போடுறாங்கப்பா. ஆமாம், உங்களுக்கு அதிர்ச்சியாக தான் இருக்கும். பெண்கள் மீது விபூதி அடிக்கிறாங்கப்பா. எவன்பா கோயிலுக்கு வருமா, யாருப்பா இதெல்லாம் செய்யறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கேட்பீங்க. சிம்பிளாக புரிஞ்சுக்கலாமே. பாரம்பரியமாக கோயில் பூசாரியாக இருக்கிறவங்க நிச்சயமாக இதை செய்ய போகிறது கிடையாது. அவங்க கடவுளை பார்த்து பயப்படுகின்றார்கள். கடவுளுக்கு வறுமையிலும் கைங்கரியம் செய்கிறவங்க பாரம்பரிய பூசாரிகளும் ஐயர்மார்களும் இருப்பாங்க. ஆனால் இவங்க பெரியார் பக்தர்கள். அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற சட்டத்தின் மூலமாக கருவறைக்குள்ள போனவங்க. பெரியாருக்கு மாலை போட்டுவிட்டு சமூக நீதி வென்றது என்று சொல்லிட்டு கருவறைக்குள்ள போனவங்க தான் அழகா காய்ச்சின சாராயத்தை குடிச்சிட்டு அவங்க கருவறைக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா குத்தாட்டம் போடுகின்றார்கள். கோயிலினுடைய கருவறையை பார்க்கணுமா, இந்த சந்துல பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு வருகின்ற பெண்களை அந்த சந்துல பார்க்க வைத்துட்டு அவங்க மீது விபூதி அடிக்கிறாங்க. விபூதி அடிச்சிட்டு அவங்க என்ன சொல்றாங்க தெரியுமா? ஓம் நமச்சிவாயா என்று சொல்றாங்க. இந்த அளவுக்கு குத்தாட்டம் போடுறாங்க. எங்கையா போட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது ஸ்ரீவில்லிபுத்தூரார் பெரிய மாரியம்மன் கோயில் பூசாரிகளுக்கு உதவியாளர் இருக்கிறவங்க தான் ஃபுல் போதையில இந்த நடனமாடி இருக்கின்றார்கள். திராவிட மாடல் அரசுக்கு தான் கடவுள் நம்பிக்கை இல்லை என்று பார்த்தாலும் கூட அவங்களால நியமிக்கப்பட்டவர்களுக்கு கூட கடவுள் நம்பிக்கை கிடையாது. முதல்ல கடவுளை பார்த்து பயந்தாதானே தப்பு பண்ண தயங்குவான். இவங்க தான் கடவுளை பார்த்து பயப்படுறதே கிடையாது. இவங்களுக்கு தான் கடவுள் நம்பிக்கையே கிடையாது. இனி கோயிலுக்கு எவன் போவான்? ஆடா குடிச்சிட்டு குத்தாட்டம் போடுறான்டா, அங்கே ஏன்டா கோயிலுக்கு போனோம்? குத்தாட்டம் போட்டால் கூட பரவாயில்லடா, சாமி கும்பிட போன நம்மளெல்லாம் வம்பு இழுக்கிறான். அதுலேயும் பெண்களாக பார்த்து முகத்தில் திருநீர் அடிப்பதன் மூலமாக அங்கே பெண்கள் போவாங்களா? அதுலேயும் மாரியம்மன் கோயில், வெள்ளிக்கிழமையான கோயிலுக்கு போகின்ற தருணம். ஸோ இவங்கெல்லாம் பூசாரி என்ற போர்வையில் அங்கே போய் உக்காந்துக்கிட்டு கோயிலிருந்து மக்களை விரட்டி அடிக்க வேண்டும், ஒன்று மதம் மாறட்டும், இல்லை கோயிலுக்கே வராமல் நிற்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய கலாச்சாரம் பண்பாட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்று பதிவுகளையும் அழிக்கின்ற வேலையில் இந்த பெரியாரிஸ்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற திட்டத்தில் உள்ளே போய் உட்காந்திங்கன்னு கோயிலை நாசம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒவ்வொரு கோயிலும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழனுடைய வரலாறு. ஆதி காலத்த மன்னர்களை பொறுத்த வரைக்கும் அங்கே தான் கல்வெட்டை பதிந்து வைத்திருந்தார்கள். ஆனால் கடைசியில் அந்த கோயிலே குடிச்சிட்டு குத்தாட்டம் போடுகின்ற இவர்களெல்லாம் என்ன சொல்வது? ஏம்பா இதற்கு முன்பெல்லாம் நடக்கவே இல்லையா? கருவறைக்குள்ளே அசிங்கம் நடந்ததெல்லாம் நம்ம பார்த்தது இல்லையா அப்படின்னு சொல்லுவீங்க. கோயிலுக்குள்ள தவறு நடந்திருக்கு, இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் இவ்வளோ வெளிப்படையாக நடந்தது கிடையாது.
அந்த கோயிலுக்குள்ள தப்பு செஞ்சவன் கூட தெரியாம செஞ்சிருப்பான். ஆனா அங்க வருகின்ற, அதாவது கோயிலுக்கு வருகின்ற பக்தர்களை ஒன்றும் பண்ணியிருக்க மாட்டாங்க. ஒன்றும் தெரியாம தவறு நடந்திருக்கும். ஆனா இங்க தெரிந்தே தவறு நடக்கிறது. கோயிலுக்கு வர்றவங்களையும் தொல்லைப்படுத்துறாங்க. அதான் கடந்த கால தவறுக்கும் இப்போது இருக்கின்ற தவறுக்கும் இவங்களுடைய எய்ம்ல என்னன்னு கேட்டீங்கன்னா, கோயிலுக்கு ஏன்டா வர நீ, எதுக்காக கோயில் வந்து நீ என்ன பண்ண போற அப்படின்னு சொல்லிட்டு விரட்டி அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. இதான் திராவிட மாடல் அரசு. ஏற்கனவே வந்து கடவுள் இல்லை என்று சொன்னாங்க, கடவுளை நம்புகின்றவன் காட்டு மிராண்டி என்று சொன்னாங்க. அதெல்லாம் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக கருத்தில் எடுத்துக்கொள்கிற மாதிரி தெரியல. கடவுளை உடைச்சியும் பார்த்தாங்க, செருப்பால் அடிச்சும் பார்த்தாங்க. அப்பயும் மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக எடுத்துக்கல. ஆனால் இப்போது நேரடியாக குடிச்சிட்டு குத்தாட்டம் போட்டு அங்கே ஒழுக்கமே இல்லை, அங்கே போனால் நம்ம குழந்தை கெட்டுடுன்னு சொல்லிவிட்டு அங்கே பக்தர்களை விரட்டி அடிக்கின்ற நிகழ்வை ஸ்ரீவில்லிபுத்தூராருடைய பெரிய மாரியம்மன் கோயிலில் நிகழ்த்தியிருக்கிறாங்க. அதற்கு பிறகு நாம் ஒரு வீடியோவை பார்க்க போகிறோம். இந்த வீடியோ என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க. பெருங்குடியில் வந்து பார்த்தீங்கன்னா சட்ட பல்கலைக்கழக மாணவர்கள் தங்கி இருக்கக்கூடிய விடுதி இருக்குது, பெண்கள் விடுதி இருக்குது. அங்கே 450 பெண்கள் தங்கியிருக்கிறாங்க. அந்த விடுதியில் கழிவறை என்பது 48 தான் இருக்கிறதா. ஒரு ரூமுக்கு 3 பேர் இருக்காங்களாம். பெருங்குடியில் இருக்கக்கூடிய விடுதியில் 115 ரூம் இருக்குதாம். அதுலேயே நிரம்பி வழிகிறதா மாணவர் கூட்டம். போதிய அடிப்படை வசதிகள் கிடையாதான். தரமான குடிநீர், தரமான காற்றோட்டம், தரமான உணவு, தங்கும் வசதி எதுவுமே அங்கே செய்து தரப்படலையாம். இருக்கிறத ஏதோ பயன்படுத்திட்டு இருக்காங்களாம். ஆனால் திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா சேப்பாக்கத்தில் இருந்து ஒரு 115 மாணவர்களை அதிரடியாக ஏற்கனவே இடப்பற்றாக்குறை இருக்கக்கூடிய பெருங்குடியினுடைய மகளிர் விடுதியில் கொண்டு வந்து சேர்த்துட்டாங்க. ஏற்கனவே மாணவர்கள் நிரம்பி வழிகிறாங்க, பாத்ரூம் இல்லை, இன்னும் 115 பேர்னா எப்படி இருக்கும்? சேப்பாக்கத்தில் இருக்கக்கூடிய விடுதியானது பாதுகாப்பானது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கொண்டு வந்து சேர்த்துருக்காங்களாம். என்னங்க, ஏற்கனவே வந்து இந்த இடத்துல இடம் இல்லையே, இங்கேயே மீண்டும் வந்து மாணவர்களை கொண்டு வந்து சேர்க்குறீங்க அப்படின்னு இவங்க போராட்டம் நடத்துகிறாங்க. உடனடியாக அங்கே இருக்கக்கூடிய விடுதி நிர்வாகமானது போராட்டம் நடத்துகின்ற மாணவி கிட்ட வந்து, எங்குமே விடுதி இல்லைங்க, எல்லா இடத்துலையும் தேடி பார்த்துட்டோம், இங்கே தான் கொஞ்சம் இடம் இருக்கிற மாதிரி தெரியுது, அதனால் இங்கே கொண்டு வந்திருக்கோம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கங்க அப்படின்னு சொல்கிறாங்களாம். அதாவது தோழி விடுதி அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கத்தை பார்த்து மாநில அரசாங்கமானது தோழி விடுதியை தொடங்கிச்சு. அந்த தோழி விடுதியில் இவங்களை கொண்டு போய் தங்க வைக்கலாமே, ஏற்கனவே அடிப்படை வசதி கிடையாது, அதை செஞ்சு கொடுக்க சொல்லி போராடுறாங்க. ஆனால் இன்னும் எக்ஸ்ட்ரா மாணவர்களை கொண்டு வந்தால் என்ன ஆகும்? அதனால் அந்த மாணவர்கள் போராட்ட களத்தில் குதிச்சிருக்காங்க. இதுக்கு தான் அண்ணாமலை அவர்களை பொறுத்த வரைக்கும் கண்டித்து இருக்கின்றார். ஒரு சட்டக்கல்லூரி மாணவிகளுக்கே இந்த மாதிரி நிலைன்னா, சாதாரண கல்லூரி, சாதாரண பல்கலைக்கழக, சாதாரண பள்ளியில் இருக்கின்ற மாணவர்களுடைய விடுதி எப்படி இருக்கும்? அதனால் உரிய முறையில் எல்லா விடுதியும் ஆய்வு செய்து உரிய நிவாரணத்தை பெற்றுக் கொடுங்க இந்த மாணவ மாணவிகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு வழக்கம் போல் எதையாவது வச்சு திசை திருப்பிடலாம் அப்படின்னு பார்க்காதீங்க, அதற்கு பிறகு களத்தில் இறங்கி கச்சை கட்டுவேன் அப்படின்னு சொல்லியிருக்கின்றாருங்க. இந்த வீடியோ அண்ணாமலை அவர்கள் பதிந்தது.
இதெல்லாம் திராவிட மாடல் ஆட்சிக்கு எந்த அளவுக்கு ஆப்பா மாறுன்னு கேட்குறீங்களா? அடுத்த தலைமுறை வாக்காளர்கள் திமுக திரும்பியே பார்க்க மாட்டாங்க. அதுலேயும் சட்டக்கல்லூரி மாணவர்கள், போராட்டத்துக்கு தயங்காதவர்கள், அரசியல் மாற்றம் இவங்களால தான் நிகழுது. அவங்ககிட்டயே வேலை காட்டியிருக்குது திராவிட மாடல் அரசு. நீண்ட நாளாக போராட்டம் நடத்தியும் வேலைக்கு ஆகலை. அதனால தான் இப்போ மகளிர் வந்து போராட்டம் நடத்தி இந்த அரசாங்கத்துக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. இதுவரைக்கும் நாம் பார்த்தது அண்ணாமலை தந்த வீடியோ, மாணவிகளுடைய போராட்டம், அடிப்படை வசதிக்காக கதறுகின்ற காட்சிகளை பார்த்தோம். இது தொடர்பாக அதிமுகவினுடைய மாணவர் அணி மாநில செயலாளர் செங்கை ராமச்சந்திரன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அதை பார்த்துட்டு வந்துருங்க.
நீங்க உங்க பொண்ணு நடத்துற ஸ்கூல் இந்த மாதிரி தான் உள்ள வசதி வச்சிருக்கீங்களா? இல்ல உங்க பசங்க பொண்ணுங்க பேரன் பேத்திங்க படிச்ச ஸ்கூலு காலேஜ்ல இந்த மாதிரி வசதி இருந்தா படிக்க வைப்பீங்களா? இல்ல அதை தாண்டி நிதி இல்லைன்னு நீங்க சொன்னீங்கன்னா டாஸ்மாக்கு 294 கோடி பண்ணி கணினி மயமாக்கிறதுக்கு புனரமைக்கிறதுக்கு உங்ககிட்ட நிதி இருக்கு. கருணாநிதி அவர்களுக்கு பேனா வைக்கிறேன்னு சொல்றதுக்கும் வளைவுகள் வைக்கிறதுக்கும் நூலகங்கள் அவர் பேர்ல வைக்கிறதுக்கும் இப்ப புதுசா கும்பகோணத்துல பல்கலைக்கழகம் பண்றாங்கிறதுக்கு உங்களுக்கு நிதி இருக்கு. இங்க தேவையில்லாம இங்க ரேஸ் அதை நீங்க நடத்துங்க வேண்டாம்னு சொல்ல, அதுக்கெல்லாம் உங்களுக்கு நிதி இருக்கு சென்னையில் நடத்துறதுக்கு. இவ்வளோக்கு நிதி இருக்கிற உங்களுக்கு ஏன் இந்த சட்டக்கல்லூரியில படிக்கும் மாணவிகள் இவ்வளவு போராடும் போது இது பண்ணி கொடுக்கறதுக்கு நிதி இல்லை? இதை உடனடியா ஸ்டாலின் அவர்கள் கவனத்துக்கு எடுத்து அவங்களுக்கு தேவையான வசதிகளை பண்ணி கொடுக்க வேண்டும்.
நல்ல நல்ல கேள்வியாக தான் கேட்டிருக்காரு. திராவிட மாடல் ஆட்சிக்கு அற்புதமான கேள்விதான். இதெல்லாம் திராவிட மாடல் ஆட்சியினுடைய காதில் விழுமா? பிரச்சனை தீர்வாகுமா? இல்லை அதிமுகவும் பாஜகவும் ஒன்று சேர்ந்து களத்தில் இறங்குமா? ஆடா அதிமுகவும் பாஜக கூட்டணி இருக்குமா என்பதே சந்தேகமாக தான் இருக்குது. ஊடகத்தை பொறுத்த வரைக்கும், குறிப்பாக புதிய தலைமுறைக்காரனை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ஆளுமையாக கூப்பிட்டு பத்திரிகையாளராக கூப்பிட்டு அதிமுக பாஜக கூட்டணியை உடைப்பதற்காக முருகன் மாநாட்டில் நடந்த சின்ன விஷயத்தை பெருசுபடுத்திட்டு இருக்கான். நீ என்னடான்னு கேட்டீங்கன்னா, சட்டக்கல்லூரி மாணவியுடைய பிரச்சனைக்காக அதிமுக பாஜக ஒன்று சேர்ந்து போராடுமோ, அண்ணாமலையும் களத்தில் குதிப்புன்னு சொல்லியிருக்கிறாரு, இங்கே அதிமுகவும் களத்தில் குதிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களே அப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி உடையுமா உடையாதா என்பதற்கு நம்முடைய நயினார் நாகேந்திரன் அவர்கள் ஒரு அற்புதமான பதிலை தந்திருக்கிறாரு. அதை பாருங்க. அது மட்டும் இல்லை, மக்கள் பிரச்சனையை பற்றி பேசாத ஊடகங்கள், ஸ்டாலின் ஐயா கிட்ட கேட்காத கேள்விகள் என்று சொல்லிட்டு பலவற்றையும் பட்டியலிட்டிருக்கின்றார். 2 நிமிஷம் காணொலி சூப்பராக இருக்குது, பாருங்க. அதற்கு பிறகு உங்க கருத்தை சொல்லுங்க.
முதலமைச்சர் இந்த மாதிரி கேள்வியெல்லாம் உங்களை கேட்க சொல்லி எங்கள்கிட்ட கேட்டு விட்டாலும் சரி, நாங்க வந்து அதுக்கெல்லாம் வந்து பதில் சொல்றது. ஆனா இந்த கேள்வி நான் கேட்கிற கேள்வியை நீங்க முதலமைச்சர்கிட்ட கேட்கணும். நேத்து போலீஸ் ஸ்டேஷன்ல கர்ப்பிணி பெண் போலீசார் அடிக்கப்பட்டு வயிற்றுல மிதிக்கப்பட்டு ரொம்ப சித்திரவதைக்கு உள்ளாகப்பட்டு எங்க பெட்டிஷன் கொடுக்க போனவங்களே அவங்க பாதிக்கப்படுறாங்க. இதே மாதிரி முன்னால 2 வருஷத்துக்கு முன்னால் மெட்ராஸ்ல ஒரு வருஷமா ஒரு மனநிலை குன்றிய ஒரு பெண், அவங்கள ஒரு வருஷமா பாலியல் பலாத்காரம் பண்ணியிருக்காங்க. அவங்க பெற்றோர்கள் போய் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுக்க போனதை அவங்கள அடிச்சு துன்புறுத்துறாங்க. ஆனா இந்த மாதிரி ஒரு ஆட்சி வந்து தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு இப்போ நடக்கிற ஆட்சி தான் நடக்கும் எனக்கு. இதை விட்டுட்டு இப்போ தாம்பரத்து மயிலாடுதுறை பக்கத்துல ஒரு தாழ்த்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்தவங்கள போலீஸ் அடிச்சு துன்புறுத்துறாங்க. ஒரு வணிகர் போலீஸ் வந்து வணிகர்கள் வந்து பிடிச்சு அடிச்சு தரையில கரகரன்னு இழுத்துட்டு போறாங்க. இதெல்லாம் நீ கேட்க மாட்டீங்களா? நீ யாராவது சொல்லவே மாட்டேங்கிறீங்க. அதுக்கப்புறம் கன்னியாகுமரி மாவட்டத்துல ஒரு தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்தை சேர்ந்த ஒரு இளம் சிறுவர் அது வீட்டிலேயே தூக்குல தொங்க போட்டு கேட்டிருக்காங்க. இதெல்லாம் வந்து வெளிப்படுத்தவே மாட்டேங்கிறீங்க, ஏன் அப்படின்னு தெரியல. ஏன் அமைதியா இருக்கீங்க? நயினார் நாகேந்திரன்ட்டையும் ஹெச் ராஜாட்டையும் கார்மேகத்திட்டையும் வந்து கேட்கிற கேள்வி எல்லாம் கூட்டணி எப்படியாவது சிதைக்கணுங்கிறதுல அவங்க ரொம்ப கண்ணும் கருத்துமா இருக்காங்க. அது நிச்சயமா நடக்காது. மதுரையில் நடைபெற்ற மாநாடு உங்களை எல்லாம் ஒரு பெரிய திருப்பத்தை ஏற்படுத்தியிருக்கு. அது மட்டுமல்ல, ஒரு முன்னாள் மத்திய அமைச்சராக இருந்தவர் ஆ ராசா 2G கேஸ்ல எவ்வளவு வழக்குகள் இருக்கான்னு தெரியும். ஒரு உள்துறை அமைச்சரை பார்த்து ஒரு தகாத வார்த்தையை பேசுறாரு அப்படின்னா அதனால கடும் கண்டனத்தை தெரிவிச்சிருக்கிறேன். அதெல்லாம் போய் நீங்க இந்த ஒரு முதலமைச்சர்கிட்ட போய் உங்க கட்சியை சேர்ந்தவர் ஒரு உள்துறை அமைச்சர், அவர் எந்த கட்சியை சேர்ந்தவரா இருக்கலாம். இப்போ தமிழ்நாடு முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள் அவர் திமுக சேர்ந்தவரா இருக்கலாம், எங்களை எதிராக இருக்கலாம். ஆனா எனக்கு முதலமைச்சர் மதிப்புக்குரிய ஸ்டாலின் அவர்கள். அப்ப இந்த ஸ்டாலினை நான் எதுக்கு மதிப்புக்குரிய முதலமைச்சர் ஏன் சொல்றேன்? அந்த தன்மையும் தமிழ் பண்பாடு கலாச்சாரத்தை பத்தி பேசுற முதலமைச்சர் அந்த ஆராசா பேசுறத அனுமதிக்கிறாரா? அதை நீங்க ஊடகங்கள்லாம் பார்த்துக்கிட்டு எல்லாரும் கமலாலயம் பக்கமே திரும்பி வரங்களே தவிர நீங்க அறிவாலயம் பக்கம் போகவே மாட்டேங்கிறீங்க. யாராவது அறிவாலயம் போட்டு ஏன் இப்படி போறீங்க அப்படின்னு கேட்க ஏன் கேட்க முடியாத என்ன? ஒருவேளை உங்களையும் காவல்துறை வச்சு அடிச்சாலும் அடிப்பாங்க, அதனால தான் போக மாட்டேங்கிறீங்க.
எல்லாத்தையும் பார்த்தீங்களா? இந்த மாதிரியான அவலங்கள் நிறைய வீடியோக்கள் இணையதளத்தில் இருக்குது. அத்தனையும் தந்தோம்னா நாம் ஒரு நாள் விட அதிகமாக பார்க்கதா இருக்கும் அந்த பிரச்சனைகளை. இவ்வளோ பிரச்சனைகளை கொட்டி கிடைக்குது. ஆனால் திருப்பத்தூரில் போயிட்டு நம்ம ஆள் என்ன பண்ணுறாரு? ரோட் ஷோ போகிறாரு. இதுதான் தமிழ்நாடு என்று நினைக்கிறாரு. அத்தனை பேரும் திமுக பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறாரு. ஆனால் தினந்தோறும் கொழுந்து விட்டு எரிகின்ற பிரச்சனைகளை எக்ஸ் தளத்தில் பார்த்தாருன்னா அந்த பிரச்சனையை தீர்ப்பாங்க. ஏன் எக்ஸ் தளத்தை பார்க்க சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, மெயின்ஸ்ட்ரீம் மீடியா தான் இந்த பிரச்சனையெல்லாம் பேச மறுக்கிறது. அதனால் எக்ஸ் தளத்தை பார்த்தாருன்னா பிரச்சனைகளுக்கு முடிவு கிடைக்கும். முடிவு கிடைத்தால் மக்கள் மீண்டும் திமுக ஆதரிப்பார்கள். சரி நண்பர்களே, சொல்கிறத சொல்லியிருக்கோம். திருந்துமா இந்த அரசாங்கம்? பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி.